ஆன்ட்டி சொல்லுங்க ஆன்ட்டி, பாரு ஆன்ட்டி, இங்க பார்த்து பேசுங்க ஆன்ட்டி அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அவர்கள் நம்ம பார்வதி அவர்களை பயங்கரமாக கலாய்ச்சிருக்காங்க. ஒரு பக்கம் கனித்திரு அவர்கள் முடியவே முடியாது, நான் இந்த மாதிரி கிச்சன் டீம்ல எல்லாம் இருந்து வேலை செய்ய முடியாது, இப்படி என் மனசாட்சிக்கு துரோகம் பண்ண மாட்டேன், சாப்பாடுல எல்லாம் நீங்க விளையாடாதீங்க அப்படின்னு சொல்லி கனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம்ல இருந்து அதிரடியாக வெளியே போயிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? உண்மையாலுமே பாருதானா, இல்லை நம்ம கனியக்கா என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோவில் முழுசா வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் பிரஸ் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் எதிர்பார்க்குறோம். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சு பேய் அண்டு பிசாசுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டீமில் வந்து போட்டு வச்சிருக்காங்க. அதாவது சாம்பார் ஸ்குவாடில். ஓகேவா? நான் அப்பயே ஆரம்பத்துலேருந்து வந்து சொல்லியிருந்தேன், இந்த அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்தா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா தனித்தனியாகவே இவங்க பண்ணக்கூடிய சம்பவங்கள்லாம் அந்த மாதிரி இருக்கும். பார்வதி ஒரு பக்கம் சொல்லவே தேவையில்லை, வியானா ஒரு பக்கம் சொல்லவே தேவையில்லை, சாண்ட்ரா இன்னொரு பக்கம் அவங்களையும் சொல்ல தேவையில்லை, அதுக்கப்புறம் கனி, அதுக்கப்புறம் நம்மளுடைய திவ்யா. திவ்யாவெல்லாம் டிக்னிட்டி டெக்கோரம் அப்படின்லாம் பேசின ஒரு ஆள் தான் அவங்க. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போமா? ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக இவங்களுக்கு நேற்றுக்கு இருந்தே ஒரு மாதிரி ட்ரிகர் ஆயிடுச்சு இந்த டீமுக்கு. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் வந்து இருக்காங்க இல்லையா, அதாவது ரம்யாவுடைய டீமு, அவங்க ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் சமையல் டீமுக்கு வந்து கொடுத்துருக்காங்கப்பா. அதை கொடுத்த உடனே செம்ம காண்டாயிட்டாங்கடா. இன்னைக்கெல்லாம் நின்ற வாக்கில் எல்லாரும் சமைச்சிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் சாப்பாடு ஆக்கி போட்டுட்டு இருக்கோம், என்ன கேட்குறீங்களோ அது எல்லாத்தையும் நாங்கள் வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஆனால் ஒரே ஒரு பாயிண்டடா கொடுக்குறீங்க, ஒரு பாயிண்டாக கொடுக்குறீங்க, இருங்கடா நாங்கள் ஜெயிக்கலனா கூட பரவாயில்ல, நீங்கள் ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அப்பயே விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார் இல்லையா, அவரோட டீமுக்கு வந்து அஞ்சு பாயிண்ட்ஸ், எப்படி அஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருந்தாங்க நேற்றுக்கு. ஓகேவா? ஸோ அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா வெஞ்சன்ஸ் கேம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருந்தது. ஆனால் உண்மையாலுமே அவங்க பக்கம் கொஞ்சம் நியாயம் இருக்குது. என்னதான் அவங்க என்டர்டெயின் பெருசாக வந்து பண்ணலனாலையும் ஒரு சில கேட்டகிரி வச்சு சரி என்டர்டெயினுக்காக நாங்கள் இந்த காயினை கொடுக்கல, ஆனால் சமைச்சு போட்டதுக்காக அவங்களோட வேலையை செஞ்சதுக்காக இத்தனை காயின் தரோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா அது கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு ரம்யா வேறு மாதிரி யோசித்து வேறு மாதிரி ஒரு பிளானை பண்ணி ஜீரோ காயினை கொடுத்து தான் அவங்களுக்கு செம்ம காண்டாயிடுச்சு. நைட்டோட நைட்டாக ஏகப்பட்ட பிளான்ஸை வந்து போட்டுட்ருக்காங்க. இதில் நம்ம கனியக்கா இருக்காங்கல்ல, சமைக்கிற மாதிரி சமைச்சு கொடுக்குற மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் முடியாதுன்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் வந்து சாப்பாட்டிலலாம் கேம் விளையாட மாட்டேன், இப்படிப்பட்ட ஒரு கேமை நான் விளையாடவே மாட்டேன் அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இது ஒரு கேம், அதாவது கேவலமான கேம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆமாம் நான் கேவலமான கேம் தான் விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி கனி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் டீம்லேருந்து வெளியே போயிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோமா? இந்த அஞ்சு டீம்மேட்ஸ் வந்து இருக்காங்க இல்லையா, இந்த டீம்மேட்ஸ் எல்லாருமே என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம என்ன உழைச்சாலும் இவனுங்க காயின் தர மாட்டேங்கிறானுங்க, அதனால நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கப்புறம் நம்மளுடைய கேமை ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நைட்டெல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதில் கனி அவர்களும் கூட்டு தான். ஓகேவா?
ஆனால் இன்னைக்கு காலையில் வந்துட்டு சமையல் செய்யும் பொழுது, அதாவது சிக்கன் வந்து சமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் பண்ணி தர முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து கனியக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஏங்க இது வந்து டாஸ்க்குக்காக வந்த ஒரு பொருள், கரெக்டு தானே? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அவங்க கேட்டாங்க அப்படின்னா சமைச்சு கொடுக்கணும்ல, அது ஏன் நீங்கள் வந்து சமைச்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனியக்கா வந்து கேட்குற கேள்வி கரெக்டு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் நைட்டோட நைட்டாக உட்காந்துக்கிட்டு சமைச்சு கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் அவங்களுக்கு பண்ணக்கூடாது, நம்மளே தோத்தாலும் பரவாயில்ல, ஃப்ளஷ் ஃபைட்டர்ஸ் வந்து ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற பிளானுக்கெல்லாம் நீங்கள் ஏன் சம்மதம் தெரிவிச்சிங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருதுல்ல. எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, ஒருவேளை அவங்களுடைய அன்பு கேங் இருக்குல்ல, அந்த கேங்லேருந்து யாராவது சிக்கன் கேட்டு அதை இவங்க சமைச்சு தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி அதுக்காக கனியக்கா பயங்கரமாக கோவப்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டும் வந்து வருது. பட் அதை கிளாரிஃபையாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? அதாவது இவங்களே சொல்லுவாங்களாம், இவங்களே சமைக்க சொல்லுவாங்களாம், அதுக்கப்புறம் சமைச்சதுக்கப்புறம் கொடுக்கலான்னு சொல்லுவாங்களாம், அதுக்கப்புறம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம், அதுக்கப்புறம் இது எனக்கு மனசே வரல, சாப்பாட்டில் எதுக்கு விளையாடணும் அப்படின்னு சொல்லி இவங்க நல்ல பேர் எடுத்துப்பாங்களாம். என்னக்கா இது கேம் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து அந்த ப்ரோமோலே வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? பட் நம்ம திவ்யா அவர்கள் வந்து இருக்காங்களே, இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு கேமை வந்து விளையாடாதீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி நெத்தியடி பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா கனி அவர்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது கனி அவர்கள் வந்து ஆமாம் நான் கேவலமான கேம் தான் விளையாடுறேன், சாப்பாடை வச்சு நீங்கள் ஒரு ஆட்டம் ஆடுறீங்கள அதை விட நான் கேவலமான கேம் தான் விளையாடுறேன், அதனால் நான் இதுக்கப்புறம் கிச்சன் டீம்லலாம் இருக்க மாட்டேன், நான் வந்து கிளம்புறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு கனி அவர்கள் வந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய எஃப்ஜே அவர் இருக்கார் இல்லையா தலைவர், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி தானே ஆப்வியஸாக வரும். ஏன்னா பார்வதி தானே அந்த இடத்துல அந்த வீட்டில் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கெட்டவங்க, மற்றவங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க இல்லையா? ஸோ அதனால் பார்வதியை டார்கெட் பண்ணுறாப்புல. எப்படி டார்கெட் பண்ணுறாரு? உங்கள் ஆசை அண்ணன், ஓகேவா, செல்ல அண்ணன் வந்து வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி இன்னொருத்தரை பிடிச்சி அவங்க காலில் விழுந்து அவங்களுடைய சப்போர்ட்டை வந்து வாங்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கியே பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்களை வந்து கேட்குறாங்க. ஓகேவா? அதாவது திவாகர் போனது வந்து பார்வதிக்கு வந்து பெரிய இழப்பு, அதனால வேற ஒரு ஆளை வந்து பிடிச்சி அவங்க காலில் விழுந்து உன்னுடைய சப்போர்ட்டுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கியே இதெல்லாம் சரியா அப்படின்னு வந்து எஃப்ஜே அவர்கள் வந்து கேட்குறாப்புல. இதுக்கு பார்வதியோட பதில் என்னவா இருக்குது? அடா ஆமாடா என்னடா இப்போ அப்படின்ற மாதிரி தான் அவங்க எப்பவுமே தெனாவட்டா தானே பேசுவாங்க. ஆமாடா என்னடா இப்போ, ஓ ஓகே ஓகே இப்போ தான் வருது இல்லை வெளியே வெளியே வருது இல்லை, வெடலை பையன் எஃப்ஜே வெளியே வந்துட்டான் பாரு. ஏன்னா சார் ஆக்டிங் அந்த மாதிரி கடந்த நான்கு நாட்களாக ஒரே ஆக்டிங் மேலே ஆக்டிங், இதில் காதல் கண்டென்ட் வேறு, வெங்காய கண்டென்ட். ஓகேவா? பாவண்டா அந்த பொண்ணு பொய்யானா, அந்த பொண்ணை முழுசாக முடிச்சு விட்டேடா அப்படின்ற மாதிரி வந்து இருக்குது. சரி அவனாவது ஒதுங்கி போவான் அப்படின்னு பார்த்தா இந்த பொண்ணு விட மாட்டேங்குது, இதாவது ஒதுங்கி போனாக்கா அந்த பையனும் விட மாட்டேங்கிறான். என்னதான் பண்ணி தொலைகிறது? இப்படியெல்லாம் கண்டென்ட்டில் கண்டென்ட் கண்டென்ட் அப்படின்னு சொல்லி கன்றாவி கண்டென்ட்லாம் காரி துப்புற மாதிரி வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்கணுன்னு வேறு நமக்கு தலையெழுத்து, என்ன பண்ணுறது? ஸோ இப்போ பார்வதி அவர்கள் வெடலை பையன் எஃப்ஜே வெளியே வந்துட்டான் பாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையாக தான் அந்த ஆள் வந்து பேசுகிறா. அப்படின்னா ஒரு ஆளை பிடிச்சி சப்போர்ட்டுக்காக காலில் உளுந்து ஒரு சப்போர்ட்டை தேடுற அப்படின்னு சொல்கிறதெல்லாம் that is என்ன சொல்கிறது, ஹார்ட் டு the core அப்படின்னு வந்து சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஹார்டான விஷயம் அதை பெர்சீவ் பண்ணுறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை வந்து விடும்போது வெடலை பையன் எஃப்ஜே வெளியே வந்துட்டான் அப்படின்னு சொல்லி பார்வதி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது நம்மளுடைய எஃப்ஜி அவர்கள் எப்படி வந்து பதிலடி கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்ட்டி பாரு ஆன்ட்டி ஆன்ட்டி பாரு ஆன்ட்டி இங்கே பாருங்க ஆன்ட்டி, என்னங்க ஆன்ட்டி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பாரு அவர்களை ஆன்ட்டி ஆக்கி வச்சிருக்காப்புல எஃப்ஜி அவர்கள். ஓகேவா? ஆக்சுவலாக அவங்க வெடலை பையன் சொன்னாங்களே, அதாவது சின்ன பையன் அப்படின்ற மாதிரி. அப்போ நான் சின்ன பையன் தான், அப்புறம் நீ வந்து ஆன்ட்டியா அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து ஒரு கவுண்டர் ஃபைல் பண்ணுறாரு. ஓகே, அது வந்து அக்செப்டபிள், கொஞ்சம் காமெடியாக இருக்குன்னு வச்சுப்போமே. நான் இப்போ இந்த சொல் இந்த விஷயத்துக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரி வெரி சிம்பிள். பிளான் பண்ணுறதெல்லாம் அஞ்சு பேர் சேர்ந்து தான் பிளான் பண்ணுறீங்க. ஒருத்தனை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, ஒரு டீமையே போட்டு தள்ளணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஒன்று அவங்க டிஸ்கஷன் லெவலில் இருக்கும் பொழுதாவது அதை வந்து சொல்லியிருக்கணும், வேணாம் வேணாம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நாங்கள் நேர்மையாக தான் விளையாடுவேன், அப்படி நீங்கள் விளையாடுறதா இருந்தாக்கா நான் வந்து உள்ளார வந்து சேர்ந்துக்க மாட்டேன் அப்படின்னு வந்து கனி அவர்கள் சொல்லியிருந்தா அந்த இடத்துல நான் கிளாப்ஸை தட்டி கனி அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நானே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கரெக்டாக? ஆனால் அங்கே எல்லாத்தையும் பிளான் பண்ணி பேசிட்டு இவங்களே சமைக்கிற மாதிரி சமைப்பாங்களாம், அப்புறம் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்களாம், அதுக்கப்புறம் தடுக்குவாங்களாம், தடுத்துட்டு இவங்களே வந்து இல்லை ஹியூமனிட்டி இல்லை, நீங்கள் சாப்பாட்டில் விளையாடிட்டு இருக்கீங்க, இது டாஸ்க்குக்காக தான் வந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசுவாங்களாம் அப்படின்ற மாதிரி பார்வதி அவர்கள் சொல்கிறத பார்த்தா கனி அவர்களே எல்லாத்தையும் பிளானை போட்டு கொடுத்துட்டு கடைசியாக நீங்கள் நல்ல பேர் வாங்குறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்குது. பட் லைவ் பார்த்தா தான் முழுமையாக வந்து தெரியும். பட் இப்போதைக்கு இதுதான் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கு. ஓகே கைஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.